Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, மீதமுள்ள சப்பாத்தியை தான் நம்ம இன்னைக்கு வேஸ்ட்டு பண்ணாமல் கொத்து சப்பாத்தி செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். கொத்து சப்பாத்திக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் 3 சப்பாத்தியை எடுத்து வச்சுருக்கேன். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு மல்லித்தழை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் கறி மசாலா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி கொத்து சப்பாத்தி செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி கொத்து சப்பாத்திக்கு நம்ம இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, அங்கே பாருங்கள், இப்படி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கோங்க. மீதமுள்ள சப்பாத்தி எங்கே பாருங்கள், சப்பாத்தி இருந்ததுன்னா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க கொத்து சப்பாத்தி. இப்படி பிச்சுக்கோங்க பாருங்கள், ஒன்று ரெண்டாக பிச்சு எடுத்துக்கோங்க. யாரெல்லாம் இதே மாதிரி நீங்கள் கொத்து சப்பாத்தி சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி எல்லாத்தையும் பிச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி சப்பாத்தியை ஒன்று ரெண்டாக இப்படி பிச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இருக்கிற சப்பாத்தி எல்லாத்தையும் நம்ம பிச்சு வச்சாச்சு. பாருங்கள், நம்ம வந்து சப்பாத்தி கொத்து செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு கடுகெல்லாம் நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் வச்சுருந்தாலும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு நல்லா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
நமக்கு தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு பச்சை மிளகாய் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் மீதமுள்ள சப்பாத்தி வேஸ்ட்டு பண்ணாமல் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள், சிக்கன் மசாலா தூள், கரம் மசாலா தூள், கறி மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம 2 முட்டை வச்சுருக்கோம்ல, அதை இப்போ அடித்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம 2 முட்டை வச்சுருந்தோம்ல, இப்போ அதை அடித்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொத்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம 2 முட்டையை அடித்து ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலக்கிக்கோங்க. யாரெல்லாம் இப்படி நீங்கள் கொத்து சப்பாத்தி சாப்பிட்ருக்கீங்களா கமெண்ட்ல சொல்லுங்கள். வீட்டில் செஞ்சு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொத்து பரோட்டா மாதிரி இருக்குங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இப்போ சப்பாத்தி வச்சுருந்தோம்ல பிச்சு, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா சப்பாத்தியும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி பாருங்கள், நம்ம 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பாருங்கள், சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். முட்டை கொத்து சப்பாத்தி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபைனலாக கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். தூவி இறக்கிக்கலாம். கொத்து சப்பாத்தி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.